அப்பப்பப்பப்பா, என்ன வெயில், என்ன கனலு, ஒரு ஃபேனும் இல்ல, ஒண்ணும் இல்ல. சே, சரவண பெருமாளுடைய நிலைமைய பாரு.
மேடம், அச்சு அசல் அப்படியே சரவண பெருமாள் மாதிரியே இருக்கா மேடம். ஆனா இவன் அவன் கிடையாதுன்னு அந்த தெலுங்குக்காரி சொல்றாளே.
சோ
அவ சொல்றத நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ஒரே குழப்பமா இருக்கு மேடம்.
எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஆனா இவன் சரவண பெருமாள் இல்லைன்னு அவ ஆணித்தனமா சொல்றாளே, அதான் என்னால ஏத்துக்க முடியல.
யோ, போய் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வாயா.
இங்க பாருங்க சார், மேடம் சொல்ற வரைக்கும் எதுவும் கொடுக்க முடியாது.
ஏய், இப்ப நான் கேட்டது வரல, நடக்கிறதே வேற. இந்த சரவண பெருமாளை பகச்சிக்கிட்டா என்ன ஆகுன்னு உனக்கு தெரியாது. போய் எடுத்துட்டு வாயா. சோ
சார் சத்தம் போடாதீங்க. உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது வேணும், அவ்வளோதானே? இருங்க, டீ எடுத்துட்டு வரேன்.
யோ, டீலாம் வேணாம், காஃபி எடுத்துட்டு வா போ.
ம்,
ஓ அப்பப்பா.
இந்தாங்க சார் காஃபி.
யோ, இது என் தலையில வைக்க வேண்டியதானே, டேபிள் மேல வையா. ஒரு காஃபி கொடுக்க தெரியல, ஒன்னெல்லாம் எவன் தான் வேலைக்கு வச்சானோ.
Yes ma'am.
ம்.
என்னாச்சு மேடம்?
ஹேய், யாரா நீ?
என்ன மேடம், அடிக்கிற வெயில்ல பித்து கித்து புடிச்சு போச்சா உங்களுக்கு?